சோழவந்தான் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 300 மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் விழா தொடக்கம். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பயின்று வரும் மாணவிகளுக்கு தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் தீபா தலைமை தாங்கி வருகை தந்த சிறப்பு விருந்தினர்களை வரவேற்று பேசினார். சோழவந்தான் பேரூராட்சி தலைவர் ஜெயராமன் விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவிகளுக்கு மிதிவண்டிகளை வழங்கி திட்டத்தை தொடங்கி வைத்தார். விழாவில் கலந்து கொண்ட முக்கிய பிரமுகர்கள். இந்த நிகழ்ச்சியில் சோழவந்தான் பேரூர் செயலாளர் சத்யபிரகாஷ், நகர துணை செயலாளர் ஸ்டாலின், விவசாய அணி செயலாளர் வக்கீல் முருகன் மற்றும் மணிவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் பள்ளியின் துணை தலைமை ஆசிரியை அழகுலதா, தமிழாசிரியை கிரேசி பாக்கியமணி, திமுக கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஆசிரியர்கள் என பலர் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு மிதிவண்டிகளை வழங்கினர். இவ்விழாவின் மூலம் இப்பள்ளியில் பயிலும் சுமார் 300 மாணவிகள் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டிகளை பெற்றுக் கொண்டனர். அரசின் இந்த ஊக்கத்தொகை மற்றும் நலத்திட்டங்கள் மாணவிகளின் கல்விக்கும் பயணத்திற்கும் பெரிதும் உதவியாக இருக்கும் என பெற்றோர்களும் ஆசிரியர்களும் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
இந்த இலவச மிதிவண்டி வழங்கும் அப்படின்ற திட்டமானது உருவாக்கப்பட்டது. அப்படின்னா எல்லா கிராமங்கள்லையும் மேக்சிமம் வந்து உயர்நிலை பள்ளி தான் இருக்கும். 10 வரைக்கும் படிப்பாங்க. அதுக்கு மேலே மேல்நிலை பள்ளி அப்படின்னு போகும் பொழுது அவங்க பக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய இன்னொரு ஊருக்கு போகக்கூடிய நிலையானது இருக்கும். அப்போ இன்னொரு ஊருக்கு போகும் பொழுது பேருந்து வசதி மிக குறைவாக இருக்கும். மாணவிகள் வந்து ரொம்ப தூரம் நடந்து போய் 11th 12th படிக்கக்கூடிய ஒரு நிலை இருந்ததுனால அதனால நிறைய மாணவிகள், குறிப்பாக மாணவிகள் வந்து கல்வி கற்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அதை சரி செய்யும் பொருட்டு தான் இந்த நிகழ்வானது, இந்த திட்டமானது தொடங்கப்பட்டது. இதன் காரணமாக மேல்நிலை பள்ளியில் மாணவிகள் 11 12 முடிக்கக்கூடிய சதவீதமானது அதிகரித்தது. அதனால இந்த திட்டமானது குறிப்பாக மாணவிகளுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த திட்டமாக இருந்தது.